Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
annamalai அவர்கள் அரசியல் சம்பந்தமாக படிப்பதற்காக லண்டன் பயணம் மேற்கொண்டிருக்கிறாரு. லண்டன் பயணம் மேற்கொள்வதற்கு முன்பாகவே ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு போயிட்டார் அப்படின்னு சமூக வலைதளங்கள் முழுவதுமே அதிமுக தொண்டர்கள் பேசுறாங்க. edappadi palanisamy அவர்கள் மீதான விமர்சனம் வந்து ஒரு நாகரிகமற்றது, ஒரு தலைவருக்குரிய மரியாதையை கொடுக்கல அப்படின்னு பாஜக உள்ளிருந்தே ஒரு எதிர்ப்பு வருது. தமிழிசை சொல்றாங்க, ஒரு பக்குவமா பேசணும் அப்படின்னு annamalaiக்கு அறிவுரை கொடுக்குறாங்க. இந்த சூழல்ல அரசியல் சம்பந்தமாக படிப்பதற்காக லண்டன் பயணம் மேற்கொண்டிருக்காரு இல்லையா, அவருடைய இந்த பயணத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து ஒரு ஃபோர்ஸ்டு எக்ஸைல், திரு annamalai அவர்களுக்கு ஃபோர்ஸ்டு எக்ஸைலா அப்படின்றத பார்க்கணும். வனவாசமா அவருக்கு என்ற அடிப்படையில தான் நாம் இதை வந்து பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டில் ஒரு முக்கிய மத்தியிலே ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியுடைய தமிழ்நாட்டுடைய தலைவர், ஒரு முக்கியமான அரசியல் களம் tamilnadu. அந்த அரசியல் களத்தில் அவரை வந்து தலைவராக இரண்டு வருடங்களுக்கு மேலாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். இங்கே கிடைக்காத அரசியல் பாடம் எந்த யூனிவர்சிட்டியில் யாருங்க கற்றுக் கொடுக்க போறா? இது வந்து அவரை வந்து ஓரங்கட்டுவதற்காகவோ ஒதுக்குவதற்காகவோ ஒரு டீசெண்டாக ஒரு எக்ஸிட் கொடுக்கணுன்றதுக்காக செய்யப்பட்ட ஒரு விஷயமா அப்படின்னு தோணுது. இது வரைக்கும் நீங்களும் எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்களை பார்த்துருப்பீங்க, இளம் அரசியல் தலைவர்களை பார்த்துருப்பீங்க. ஆக்டிவ் அரசியலிலிருந்து விடுபட்டு மூன்று மாதம் நான் போய் படிக்கிறேன்னு சொல்றது யார்? ஸோ இது எல்லாம் ஒரு டிராமா மாதிரி தெரியுது. பார்ப்போம் என்ன இந்த முடிவில் இவர்கள் எதை நோக்கி செல்கிறார்கள் அப்படின்றத பார்ப்போம்.
இல்லை, இரண்டு மாதங்கள் நாங்க இல்லைன்னா கூட ஆளுங்கட்சிக்கு எதிரான என்னுடைய கடுமையான விமர்சனங்களும் அந்த சண்டையும் தொடரும் அப்படின்ட்டு.
இல்லை, கரெக்டு தானே அது. ஏன்னா அவருக்கு வந்து ட்விட்டர்லேயும் வாட்ஸ்அப் தகவல்களை ட்விட்டரில் பகிர்வதை மட்டுமே அரசியல்னு நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது உலகத்தின் இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கக்கூடிய உலகத்தின் எந்த மூலையில இருந்து வேணா செய்யலாமே. இதற்காக நீங்கள் வந்து சென்னையில தான் இருக்கணும், இந்தியாவில் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லையே. ஸோ அந்த அடிப்படையில் அவர் அதை சொல்லியிருக்கலாம்.
edappadi அவர்கள் மீதான அந்த விமர்சனம் வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? அதாவது ஒரு தலைவருக்குண்டான மரியாதை கொடுக்காம தற்குறிங்கிறாரு, மானங்கெட்ட அரசியல்வாதிங்கிறாரு. ஆனா அதற்கு வந்து அவரே நான் சொன்னதிலிருந்து என்றைக்குமே நான் பின்வாங்க போவதில்லை அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்கான.
இப்போ அதாவது வனவாசம் செல்லக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் அவர் போறதுக்கு முன்னாடி ஏதாவது இது பண்ணிட்டு அந்த அந்த லாங் லாஸ்டிங் எஃபெக்ட் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த அடிப்படையில் கோயிங் வித் பேங் அப்படின்வாங்க. அந்த அடிப்படையில் எதையோ பேசிட்டு போயிருக்காரு. இதனால தமிழ்நாட்டு மக்களுக்கோ இல்லை யாருக்கோ ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் அதை பற்றி பேசுகிறதே வேஸ்ட்டு.
வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவுக்கு அடுத்த நிலையில ஆட்சியை பிடிப்போம் அப்படிங்கிறாரு. ஆனா திமுகவுக்கு அடுத்த நிலையில கூட பாஜக வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நான் ஒரு பாஜக தலைவர் ஆனதுக்கு பிறகு என்றைக்குமே தனித்து போட்டி தான் பாஜக ஒரு வெற்றி கண்டிருக்கு, ஒரு வளர்ச்சி அடைந்திருக்குன்னு சொல்றாருல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் அதே தான் சொன்னார். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாம் தெரிஞ்சு ஃபோன் பண்ணி என்ன கேட்டாங்கன்னா, அண்ணாமலைஜி அவர் பெரிய இதாக இருக்காராமே, பெரிய இது வந்து நாலு சீட்டு ஜெயிச்சிடுறாராமே, அஞ்சு சீட்டு ஜெயிச்சிடுறாராமே, ஒரு பெரிய இதை கொண்டு வந்துடுறாராமே அப்படின்னு சொல்லி அந்த வட இந்திய ஊடகங்கள் உருவாக்கிய அந்த மாய பொம்மத்தில் எல்லாரும் கேட்டாங்க, ஐயா அவரே ஜெயிக்க மாட்டாருயா, டெபாசிட் வாங்கினா பெரிய விஷயம்யா அப்படின்னோம். இல்லை இல்லை அப்படின்னாங்க. ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் சொன்னது தான் கரெக்டு அப்படின்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு இதே நிலைமை தான் நீடிக்கப் போகிறது. தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான அரசியலை செய்துவிட்டு இந்தியை திணிக்க முயல்பவர்கள் என்ன காலுன்ற முடியும் தமிழ்நாட்டில்? மத்திய அரசு, ஒன்றிய அரசு ஐநூத்தி ஐம்பது கோடி கொடுக்காம வச்சிருக்கு. என்னவா நம்ம இந்தி படிக்கணுமா? நீ இந்தி படி, உனக்கு ஐநூத்தி ஐம்பது கோடி கொடுக்குறேன்னு சொல்லி ஆணவமாக பேசுகிறது. அதற்கு வந்து என்ன பதில் அளித்திருக்கிறார் திரு அண்ணாமலை? இந்தி படிப்பதில் என்ன தவறுன்னு சொல்லி கேட்கிறாரு. இப்படிப்பட்டவரை tamilnadu விரும்புமா? இப்படிப்பட்டவர் வந்து திமுகவுக்கு அடுத்த இடத்தை வாங்குமா? என்னங்க பேச்சு இதெல்லாம்? வாய்ப்பே கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை திராவிட அரசியல் தமிழ்நாட்டு மக்களின் உள்ள கிடக்கையை உணர்ந்து அவர்களுக்கு அந்த நலன் செய்கிற அரசியல் தான் இங்கே ஒர்க் அவுட் ஆகும். வேற எந்த அரசியலும் இங்கே ஒர்க் அவுட் ஆகாது.
முருகன் மாநாட்டுக்கு பிறகு திமுகவுக்கு ஒரு பல்வேறு சிக்கல்கள் வர்றதை நம்ம பார்க்குறோம். குறிப்பா திமுக கூட்டணி கட்சிகளிலிருந்தே எதிர்ப்பு வருது. பல முக்கிய தலைவர்கள் வந்து இந்து அறநிலையத்துறை வந்து ஒரு இந்து மத பிரச்சாரகர்கள் போல செயல்படுது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்களே, அதை எப்படி பார்க்க?
இப்போ என்னன்னா, இந்த முருகன் மாநாடை வந்து சிறப்பான முறையிலே நடத்தி முடித்திருக்கிறார் அண்ணன் சேகர் பாபு அவர்கள். பாஜகவினர் வந்து இந்த முருகனுடைய அரசியலை கையில் எடுக்க முயன்றார்கள். அவர்கள் வந்து என்ன பண்ணாங்க, இதை இது நீங்க வந்து சனாதனத்தை எதிர்த்து பேசி முருகன் மாநாடு நடத்துகிறீர்களே, இது உங்களுடைய இரட்டை வேடம் மூன்று வேடம்ன்றாங்க. சி தெளிவாக இருக்கிறது. தமிழ்நாட்டுடைய முதல்வர் அவருடைய அந்த வாழ்த்து செய்தியிலே என்ன சொன்னாரு? கருவூலங்களிலே தமிழ் ஒலிக்க வேண்டும், தமிழ் முறை வழிபாடுகள் தொடர வேண்டும் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காரு. அதே போல அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம், அர்ச்சகராக வேண்டும் அப்படின்றதையும் எடுத்து வைத்திருக்கக்கூடியது திமுக இயக்கம் தான். ஸோ இதையெல்லாம் நீங்கள் பொருத்தி பார்த்தீங்க அப்படின்னா முருகன் மாநாடு எந்த விதமான ஒரு இடர்பாட்டையும் நமக்கு அளிக்காது, எந்த விதமான நெருடலையும் அது வந்து ஏற்படுத்தாது. முருகர் வந்து தமிழ் கடவுள்.
அவருடைய
பாஜக அரசியலை திமுக கையில் எடுக்கிறது, மாணவர்களுக்கு கடவுளை பத்தி பாடத்தை எடுக்கிறது.
சி அவங்க வந்து இந்து சமய கோயில்களில் இதை போல் வந்து முருகனுடைய அந்த வழிபாடுகள் மற்ற இதெல்லாம் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சி இந்து சமயத்துடைய ஃபண்ட்ஸ்லேருந்து வர கோயிலில் இது பண்ணுறது அது ஒரு இது. அதில் வந்து நம்ம எந்த விதமான ஒரு குற்றத்தையும் வந்து கண்டுபிடிக்க முடியாது. என்ன அப்படின்னா ஒரே கவலை தான் பாஜகவிற்கு. என்ன கவலை அப்படின்னா, திமுகவை வந்து இந்து எதிர்ப்பாளர் கட்சி, இந்திய எதிர்ப்பு கட்சி, இந்திய எதிர்ப்பு கட்சி அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு முறையும் நாங்கள் வந்து தெளிவாக அதை வந்து கிடையாது, எப்படி ஒடுக்கப்பட்ட இந்துக்களுக்கான கட்சி திமுக என்பதை தொடர்ந்து எடுத்து வலியுறுத்தி கொண்டே வருகிறோம், வந்திருக்கிறோம். இப்போ இதையும் நடத்தி முடிச்சதுனால அவர்களுடைய அந்த பிரச்சாரம் வந்து தவிடு பொடியாகிவிடும். இன்னைக்கு வந்து ரெண்டாயிரமாவது கோயில் வந்து குடமுழுக்கு விழா நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்தவரை கோயில்கள் அதை எப்படி பராமரிக்க வேண்டும், எப்படி சிறப்பான முறையில் நடத்த வேண்டும் என்பது ஒவ்வொரு முறை திமுக ஆட்சியில் இருக்கும் பொழுதும் அதை வந்து செய்து காட்டியிருக்கிறோம். தலைவர் கலைஞர் அவர்கள் இருக்கும் பொழுதும் இதை செய்து காட்டியிருக்கிறோம். நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க, ஒரு மிக அற்புதமான புகைப்படம். தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து வேட்டியை மடிச்சு கட்டிட்டு வந்து அந்த மயிலை கபாலீஸ்வரர் கோயிலை வந்து அந்த இதை இது பண்ணுவாங்க, தூர் வாடுறதுக்கு அந்த இதை எடுத்து போடுவாங்க. ஸோ அதுதான் அதுதான் வந்து திமுக கடைபிடிக்கக்கூடிய கண்ணியம். இதை வந்து புரிந்து கொள்ளாமல் இதை வந்து இது பண்ணுன்றதுக்காக பாஜகவினர் தொடர்ந்து இப்படிப்பட்ட ஒரு பொய் பிரச்சாரத்திலே, விஷம பிரச்சாரத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். பலிக்காது.
இப்போ திமுகவுக்கு இன்னொரு சிக்கல் அப்படிங்கிறாங்க. அதாவது முதல்வர் அவர்கள் அமெரிக்க பயணம் மேற்கொண்டிருக்கிறாரு நிதிகளை கொண்டு வருவதற்காக. இந்த சூழல்ல உதயநிதி அவர்களுக்கு கட்சிக்குள்ளேயே இந்த சீனியர் தலைவர்கள் அமைச்சர்கள் வந்து ஒரு சப்போர்ட் இல்லாத சூழல்ல திமுக இருக்கு, திமுக உட்கட்சிக்குள்ளேயே இருவேறு அணிகள் இருக்கு, ஒரு குழப்பம் இருக்குங்கிறாங்கல்ல.
சரி, இதெல்லாம் சும்மா யாரோ வந்து மண்டபத்துல யாரோ எதையோ பேசிட்டு போறதை வந்து கேட்கிறோம், அதை போலதான் எல்லா அமைச்சர்களும் தெளிவாக. திமுகவை பொறுத்தவரை முதல்வர் வந்து ஒவ்வொரு முறையும் என்ன விஷயங்கள் எழுந்தாலும் என்ன இது இருந்தாலும் தெளிவான அந்த பிரஸ் மீட்லேயே எல்லாத்தையும் தெளிவாக வந்து சொல்லிக்கொண்டே வந்திருக்கிறார். விளையாட்டுத்துறை அமைச்சராக திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வருகிறார். இளைஞரணி செயலாளராக இன்னைக்கு வந்து பேச்சு போட்டி, tamilnadu முழுக்க பேச்சு போட்டிகளை நடத்தி நூறு சிறந்த பேச்சாளர்களை தேர்வு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் கொடுத்து போயிருக்காங்க. நானும் வந்து ஒரு ஜட்ஜாக போயிருந்தேன். இருநூறு மாணவர்கள் வந்திருந்தாங்க. அந்த இருநூறு மாணவர்களும் ஒரு இருபது நாள் இருபத்தைந்து நாள் அந்த திராவிட சித்தாந்தத்தை வந்து படிச்சிருக்காங்க. திராவிட தலைவர்களை பற்றி பேசுகிறாங்க. அவர்களுக்கு இருக்கக்கூடிய தெளிவை பார்த்து ரொம்ப மனம் பெருமிதம் அடைந்தது. இந்த திராவிட சித்தாந்தம் இன்னும் தழைத்தோங்கும் அப்படின்னு சொல்லி அந்த மாணவர்களிடையே அவங்களுடைய பேச்சு போட்டி அந்த உரைகளை கேட்ட அப்படின்னா அந்த நம்பிக்கை வந்து இன்னும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ இப்படிப்பட்ட சிறப்பான முயற்சிகளை முன்னெடுத்து கொண்டு வருகிறார்.
அவர் மேலே எதையாவது சொல்லணுமேன்றதுக்காக இவங்க சரியா இல்லை அவங்க சரியா இல்லைன்னு சும்மா பொருளை கிளப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆனா இப்போ முன்னாடி திமுகனாலே ஒரு இளைஞர் போராட்டம், ஒரு தீவிரமான அரசியல் இருந்துச்சு. ஆனா இன்றைக்கு இளைஞர்களுக்கு வழிவிடாத நிலையில தான் திமுகவுடைய உட்கட்சி அரசியல் இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
சி அப்படிலாம் எப்பவுமே கிடையாதுங்க. திமுக வந்து it's always no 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 see திமுகவை பொறுத்தவரை generous mix of old and young.
இல்ல உதயநிதியே சொல்றாரு.
இப்போ நீங்கள் வந்து புதிதாக பதவியில் இருக்கக்கூடியவர்கள், பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், அவங்க எல்லாரையும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே இளைஞர்கள். அதே போல் தொகுதி பொறுப்பாளர்களாக தலைவர் நியமிச்சார். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் யாருன்னு போய் பாருங்க, அவங்களுடைய சாம்பிளை எடுத்து பாருங்க, அப்போ தெரியும் அடுத்த திமுகவுடைய அடுத்த தலைமுறை யாரா இருக்க போகிறார்கள், அவர்கள் எப்படி உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதை நீங்கள் உணர்வீர்கள். யாரெல்லாம் திமுக மீது இப்படிப்பட்ட ஒரு பழியை சுமத்துகிறார்களோ அவங்களுக்கெல்லாம் இதுதான். அதே போல திமுகவுடைய தற்போதைய நிர்வாகிகள் பட்டியலை எடுத்து பாருங்க, எல்லா அணிகளுடைய நிர்வாகிகள் பட்டியலை எடுத்து பாருங்க, மாவட்ட செயலாளர்களை எடுத்து பாருங்க. அதற்கு பின்னர் இந்த விமர்சனத்தை யார் மேலேயாவது வைங்க.
இப்போ உச்சநீதிமன்றம் எதிர்பார்த்ததை போலவே கவிதா அவர்களுக்கு ஜாமீன் வழங்கியிருக்கிறது. மணிஷ் சிசோடியாவை போலவே ஜாமீன் வழங்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஒரு உன்னதமான தீர்ப்பை வந்து கொடுத்திருக்கிறார்கள். எப்படி வந்து அமலாக்கத்துறை அரசியல் பாஜகவுடைய கையாளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கிறது நம்முடைய உச்சநீதிமன்ற தீர்ப்பு. குறிப்பாக வந்து இவங்க திருமதி கவிதா அவர்களுடைய தீர்ப்புல வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து ஒரு பெண் அப்படின்னும் பொழுது ஜாமீன் அவங்களுக்கு கொடுக்கணும், அது பிஎம்எல்ஏவா இருந்தாலும் jail is the rule, bail is the bail is the rule, jail is the exception சொல்லி தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஆதாரமே இல்லாமல் எப்படி கைது செய்வீங்க? உங்களுக்கு வேணுன்றவனை அக்யூஸ்டு, வேணான்றவன் அப்ரூவரா? சரத் ரெட்டி இருபத்தஞ்சு கோடி நன்கொடை கொடுத்தாரு, பெயில விட்டு அப்ரூவர் ஆக்கிட்டாங்க. அவரோட பெயிலுக்கு வந்து இடி அப்போஸ் பண்ணிச்சா? என்ன ஒரு இரட்டை நிலைப்பாடு! இப்படித்தான் ஒரு மிகப்பெரிய அதிகாரங்களை கையில் வைத்திருக்கக்கூடிய துறை செயல்படுமா? மத்திய அரசுடைய ஒன்றிய அரசுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய துறை இப்படித்தான் செயல்படுமா? சம்மட்டி அடி கொடுத்திருக்கிறார்கள்.
ஆனா இப்போ இப்போ மணிஷ் சிசோடியா ஆகட்டும் கவிதா ஆகட்டும் அடுத்தடுத்து ஜாமீன்ல வராங்க. ஆனா செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கை மட்டும் ஒரு திட்டமிட்டு அமலாக்கத்துறை ஒரு ஜாமீன் கிடைக்க முடியாத ஒரு புதுவிதமான ஆதாரங்களையோ ஏதோ தகவல்களையோ ஏதோ ஒண்ணு சொல்லி அந்த ஜாமீனை தடுக்கிறாங்க இல்லையா?
சி அவர்களுடைய நோக்கம் வந்து இவர் வெளியில வரக்கூடாது, வெளியில வந்தா தமிழ்நாட்டில் பாஜகவுடைய அரசியலுக்கு, குறிப்பாக அவருடைய தலைவர் annamalai அவர்களுக்கு அந்த இடத்துல அவர் ஏதோ பெரிய ஜாம்பாவன் நினைத்து கொண்டு தான் அங்கே போட்டிட்டாரு, அரவக்குறிச்சி தோத்து போனார். இந்த மனசில் வச்சுக்கிட்டு தான் திரு செந்தில் பாலாஜி அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்து சித்திரவதை செய்து வருகிறார்கள். உச்சநீதிமன்றம் தீர்ப்பை வந்து மிக விரைவிலே வந்து வழங்க இருக்கிறது. இந்த பாஜகவுடைய இந்த விஷமத்தனங்கள் எல்லாமே அதற்கு ஒரு முடிவு கட்டப்படும்.
நன்றி சார்.